சித்தார்த்த அக்ஷரா, இன்னைக்கு நம்ம வெங்கடேச பிரபத்திகில 7வது ஸ்லோகம் பார்க்க போறோம். சித்தார்த்த, ஸ்ரீராம ராம ராமேதி 3 தடவை சொல்லுப்பா.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீ ராம நாம வராணே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீ ராம நாம வராணே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீ ராம நாம வராணே.
சரி அக்ஷரா, நான் வெங்கடேச பிரபத்தியில 6வது ஸ்லோகம் சொல்றேன், நீ அதுக்கு அர்த்தம் சொல்றியா?
ம்.
தாம்ரோதரத்யுதி பராஜித பத்மராகௌ பாஹ்யைர்மஹோபிரபிபூத மகேந்திர நீலௌ உத்யன்னகாம்சுபிருதஸ்த சசாங்க பாஷௌ ஸ்ரீ வெங்கடேச சரணௌ சரணம் பிரபத்யே. இதுக்கு என்னமா அர்த்தம்?
இந்திரநீல கல் வந்து
முதல் இது வந்து பத்மராக கல்லு.
ஓ பத்மராக கல் வந்து ரூபி.
பத்மராக கல்லுன்னா ரூபி.
இந்த பத்மராக கல் வந்து ரொம்ப ஜொலிக்குது.
ஏதோ பத்மராக கல்லு ஜொலிக்குதா? அச்சுச்சோ, என்ன சொன்னேன்னா சுவாமியுடைய விஷ்ணுவுடைய உடம்பு ரொம்ப ஜொலிக்குது பத்மராக கல்லோட.
ஓ
ரத்னம் நல்லா ஜொலிக்குதுன்னு சொல்லக்கூடாது, சரியா?
ம். இது இந்த கல் பேர் என்ன?
அடுத்தது இந்திரநீல கல்லு, பத்மராக கல்லு.
இல்ல, அதுக்கு முன்னாடி இருந்து பத்மராக கல் வந்து அவங்க மாதிரி ஜொலிக்குது.
ஒரு உடம்பு வந்து அந்த பத்மராக கல்லை விட பிரமாதமா ஜொலிக்குது அப்படின்னு.
அப்புறம் இந்திரநீல கல் வந்து ரொம்ப ஜொலிக்குது.
சரி, கல்லு ஜொலிக்கலமா, சுவாமியினுடைய பாதம் அந்த கல்லை விட ஜொலிக்குது அப்படின்னு.
ஓ ஆ
சரியா? இங்க விஷ்ணுவை தானே உயர்வா சொல்றாங்க.
ஆ
அதனால இந்திரநீல கல்லு ஜொலி, ரத்னங்கள் எல்லாம் நமக்கு ரத்னங்களை பார்த்தா ஹா எவ்வளவு பிரகாசமா இருக்கு, மின்னுது அப்படின்னு நம்ம நினைப்போம்ல, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை சுவாமியினுடைய தேகத்தையும் பாதத்தையும் பார்க்கும் பொழுது அப்படின்னு சொல்றாங்க.
ம்
சரியா?
ம்
மூணாவது என்னது? உத்யன் நகாம்சுபி ருதஸ்த சசாங்க பாஷவ். அதுல சசாங்கன்னா என்னது?
ம். அது வந்து பிறை நிலா மாதிரி அவங்களோட நகம் இருக்கு.
ஆமா, Very good. பிறைநிலா மாதிரி உத்யன் நகாம்சுபி, அந்த நகம் வந்து பிறைநிலா மாதிரி, அதோ பிறைநிலாவோட இன்னும் பிரமாதமா ஜொலிக்குது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஸ்ரீ வெங்கடேச சரணம் சரணம் பிரபத்தியே. அதுக்கு என்ன?
உங்களோட விஷ்ணுவுக்கு நமஸ்காரங்கள்.
விஷ்ணுவுக்கு. ஆமா, சரி. இப்ப நான் 7வது ஸ்லோகம் படிச்சுட்டு அப்புறம் பொருள் சொல்றேன். சப்ரேம பீதி கமலாகர பல்லவாப்யாம் சம்வாகனேபி சபதிக்லமமாததானௌ காந்தாவவாங்மனசகோச்சர சௌகுமார்யௌ ஸ்ரீ வெங்கடேச சரணௌ சரணம் பிரபத்யே. இதுதான் ஸ்லோகம். இப்ப பொருள் பார்க்கலாம். சப்ரேம பீதி, பிரேமம்னா என்ன?
காதல்.
அன்பு. சரியா? அடுத்தது பீதி,
வாமிட்,
வாமிட் இல்ல, அது வாந்தி பேதி வேற, சிச்சோ அது வேற, அது டயரியான்னு அர்த்தம்.
வாந்தி பேதி.
பேதினா பீதி. இங்க நம்ம தமிழ்லயும் பீதி, பீதியா இருக்கு அப்படின்னா ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல. பி அப்படிங்கிற அக்ஷரமே பயத்தை குறிக்கக்கூடியது.
ம்.
இந்த இடத்துல பயம்னு அல்ல, இது வந்து பதட்டத்தை குறிக்குது. சரியா? ச பிரேம பீதி அப்படின்னா விஷ்ணு பக்தர்களுக்கு ரட்சிக்கிறதுக்காக, காப்பாத்துறதுக்காக, வரம் கொடுக்கறதுக்காக துடிச்சுட்டு இருக்காரு. சரியா? அப்படி துடிச்சுட்டு இருக்கிற விஷ்ணுவினுடைய பாதத்தை லக்ஷ்மி பிடிச்சு விடுறா, மசாஜ் பண்றா. சரியா? அதுதான் இந்த ஸ்லோகம். அதுல என்ன சொல்றாங்க? சப்ரேம பீதி கமலாகர பல்லவாபியாம். பல்லவாபியாம்னா ரொம்ப அன்போட, ரொம்ப பாந்தமா அப்படின்னு அர்த்தம். கமலாகர, கமலம்னா என்ன?
பூ, தாமரைப்பூ
என்ன பூ? கமலாகர, கரம்னா என்னதுமா?
வெட்டுறது.
கையை
கை வெட்டுறதா.
ஆ.
கரம்னா கை, கமலாகரம்னா லக்ஷ்மியினுடைய கை எப்படி இருக்கு? தாமரை மாதிரி இருக்கு. அந்த கமலாகர பல்லவாபியாம், அதுல ரொம்ப பாந்தமா லக்ஷ்மி என்ன பண்றா? சம்வாகனேபி சபதி கிளம மாத தானவ். இதுல சபதி அப்படின்னா ரொம்ப இது முதல்ல சம்வாகனேபி, சம்வாகனேபின்னா ஷாம்பு போடுறது இல்லாட்டி மசாஜ் பண்றதுன்னு அர்த்தம். சரியா? சம்வாகனேபி சபதி கிளமமாத தானவ். இந்த சபதி கிளம அப்படிங்கிறதுல சபதி அப்படின்னா சட்டுன்னு அர்த்தம். டக்குன்னு நம்ம சொல்றோம்ல, இந்த டக்குன்னு சட்டுன்னு அப்படின்னு அர்த்தம். கிளமம் அப்படி, கிளமம் அப்படின்னாலே ரொம்ப சோர்வா அடையிறது அப்படின்னு அர்த்தம். அதாவது விஷ்ணுவுக்கு என்னன்னா பக்தர்களுக்கு ரட்சிச்சு காப்பாத்தி அது வந்து சட்டுன்னு சோர்வு அடைஞ்சிராம இருக்கிறதுக்காக லக்ஷ்மி வந்து இது ஒத்தடம் கொடுக்கறது, காலை பிடிச்சி விடுறது, இதெல்லாம் பண்றாளாம். சரியா?
யாருக்கு?
விஷ்ணுவுக்கு.
ம்.
அப்போ அது வந்து அது என்ன மாதிரியான பாவத்துல பண்றா அப்படின்னா சப்ரேம பீதி, காதலும் அன்பும் இருக்கு, அதே சமயத்துல பதட்டமும் இருக்கு. பதட்டம் எதுக்கு இருக்கு அப்படின்னா, இப்ப நம்ம கிடுகிடுன்னு பண்ணணும், விஷ்ணுவுக்கு வந்து நிறைய நிறைய பேரை காப்பாத்தணும் அப்படின்றதுனால அந்த ஒரு பதட்டமும் இருக்கும். டக்குன்னு நம்ம பண்ணணும் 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 அப்படின்னு. இப்ப திருப்பல்லாண்டுல உதாரணமா சொல்லுவாங்க. அதுக்கு நான் அந்த பாடலை படிக்கிறேன். நம்ம நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல உள்ள ஸ்லோகம் இது பாசுரம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அப்படின்னு. இப்போ அதுல வந்து ஆழ்வார் வந்து இப்போ விஷ்ணுவை நன்னா இரு, 100 வருஷம் கோடி வருஷம் இரு அப்படின்னு விஷ்ணுவை வாழ்த்துறாரு.
ம்.
சரியா?
யாரு?
நான் ஆழ்வார்,
யாரு?
பெரியாழ்வார், ஆழ்வாருங்கிறவங்க விஷ்ணுவை கும்பிடுறவங்க. சரியா? இப்போ நம்ம வந்து இவங்க ஆசீர்வாதம் சொல்ற மாதிரி தான். நம்ம வந்து கடவுளை வந்து வாழ்த்தலாமா, நன்னாரு நன்னாரு அப்படின்னு நம்ம கடவுளை சொல்லலாமா?
ம்ஹும்.
சொல்லக்கூடாதுல்ல. ஆனா இந்த இடத்துல என்ன, அந்த பக்தி பரவசத்துல அவங்க வந்து எங்களெல்லாம் நீ நிறைய நாள் எங்களை காப்பாத்தணும், அதனால நீ நன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அந்த மாதிரி இங்க இவங்களுக்கு வந்து கால்லாம் விஷ்ணுவுக்கு வலிக்குமா என்ன அப்படின்லாம் இல்லை.
ஆ.
இவங்க வந்து நிறைய பேரை காப்பாத்துறாங்க, அதனால அப்படி இருக்குன்னு இவர் பக்தி ரசத்துல அப்படி சொல்றாரு. சரியா?
ம்.
அடுத்தது காந்தா வவாங் மனச கோச்சர சௌகுமாரியோ. காந்தா, காந்தான்னு என்ன சொல்லியிருக்கேன்?
இழுக்கிறது.
காந்தம். அது காந்தம்னா தான் மேக்னெட்டு இழுக்கிறது, ஈர்ப்பு சக்தி. காந்தான்னு என்ன அர்த்தம்? லக்ஷ்மிகாந்த், லக்ஷ்மிகாந்த் பியார்,
காந்த்னா மேக்னெட்.
அது காந்தம்.
கண்ணு.
காந்த்னா ரொம்ப காந்திமதி அப்படின்லாம் ஆக்ட்ரஸ் பேர்லாம் இருக்கு.
ம்.
காந்த, காந்தி, இது லக்ஷ்மிகாந்த் அப்படின்னாலே லக்ஷ்மியின் ரொம்ப இது அன்பிற்கு பாத்திரமான அப்படின்னு அர்த்தம்.
ம்.
அப்ப காந்த்னா என்ன?
ஓ. அன்பு.
ரஜினிகாந்த், விஜயகாந்த், அது அன்புன்னு அர்த்தம்.
அன்பு.
சரியா? அப்போ காந்தா வவாங் மனச கோச்சர, அதாவது மனசாலையும் வவாங் மனச கோச்சர அப்படின்னா, கோச்சர அப்படின்னா இந்திரியங்களால, சென்சஸ். இப்ப நம்ம பார்க்கறது, நுகர்றது, பேசுறது, கேட்கறது, தொடுறது, இந்த அஞ்சு சென்சஸ் இருக்குல்ல, அஞ்சு உணர்வுகள், இதாலெல்லாம் விவரிக்க முடியாது கடவுளை. கடவுளுடைய பாதத்தையும் சரி கடவுளையும் சரி விவரிக்க முடியாது அப்படின்னு இவ்வளவு உதாரணம் சொல்றாங்களே. நீ கூட சொல்றல்ல, பாதத்துக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு.
ம்.
திருவடி மூலமா தான் மோட்சம் அடைய முடியும், அதனாலதான் இவ்வளவு எல்லாம் சொல்லிட்டு இது கோச்சர சௌகுமாரியோ, அதாவது இதெல்லாம் விவரிக்க முடியாது அப்படி இவ்வளவு சொல்லிட்டு என்னால விவரிக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு.
ம். ம். ம்.
ஓகேயா?
ம்.
அதை பத்தி பாதத்தினுடைய சிறப்பை சொல்லவும் முடியாது, உணரவும் முடியாது, அதை நினைக்கவும் முடியாது அப்படின்னு சொல்றாரு.
ம்.
வவாங் மனச கோச்சர அப்படின்னு அதுதான். சரி, அப்ப எது மாதிரி தான் இருக்கு? நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் தானே விவரிக்க முடியும். அப்ப எது மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டா சௌகுமாரியோ அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
குமாரி, குமரன், நீ கூட நீ கேட்டியே குமரன்னா என்ன அர்த்தம் சொன்னேன். குமரன்னா என்ன அர்த்தம்? பிரவீன்குமார், அருண்குமார், குமார்னு சொன்னேனே. முருகனுடைய இன்னொரு பேரு குமரன்னாலே சின்னவன், இளமையானவன் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
அப்ப நம்ம அந்த பழனி அந்த பஜனை பாட்டுக்கு முருகனுக்கு நேற்று கேட்டியேம்மா, குமரன்னா என்ன அர்த்தம்னு. அதுல குமரன்னா இளமையானவன் அர்த்தம். குமரி அல்லது குமாரி, கன்னியாகுமரி கூட நான் உதாரணமா சொன்னேனே. குமரி குமாரினா அப்ப யாரு?
No, Murugan.
குமரன்னா முருகன், குமாரி குமரினா பொண்ணு, இளமையானவள் அப்படின்னு அர்த்தம். சரியா?
ம்.
சௌகுமாரியோ, சௌபாகியவதி, சௌமித்ரன், நம்மளுடைய சொந்தக்காரங்க இருக்காங்களே, காவேரி சௌமித்ரன், அதுல சௌமித்ரன் வருது இல்ல, அப்படின்னா ராமனின் நண்பன் லக்ஷ்மணனை குறிக்கும் சௌமித்ரன்னா.
ம். ம் ம்
எதுக்கு சொல்ல வரேன், அது கல்யாண பத்திரிகையெல்லாம் சௌபாகியவதி அப்படின்னு தான் எழுதுவாங்க.
ம்
சௌபாகியவதி அப்படின்னு சொல்லி பொண்ணு பேரை போட்டு எழுதுவாங்க.
ம்
அப்படின்னு சௌபாகியம் அப்படின்னாலே ரொம்ப மங்களகரமான, ரொம்ப நல்ல, தெய்வீகமான அப்படின்னு அர்த்தம். சௌகுமாரியோ அப்படின்னா அந்த பாதங்கள்லாம் விவரிக்கவே முடியாது, உணர முடியாது, மனசாலையும் சொல்ல முடியாது, வார்த்தையாலையும் விவரிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்கல்ல கடைசியா.
ம்
ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எது மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டா சௌகுமாரியோ அவங்களுடைய பாதம் மாதிரி. இளமையான பெண்கள், ரொம்ப சின்ன பொண்ணுங்க இருக்காங்கல்ல, சிறுமிகள், அந்த சிறுமிகளுடைய பாதம் எவ்வளவு எப்படி இருக்கும்? ரொம்ப மென்மையா இருக்குமா? ஆமா, குட்டியா மென்மையா அழகா பாக்குறதுக்கு அழகா இருக்குமா? அந்த மாதிரி தான் இருக்கு உன் பாதம் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ரீ வெங்கடேச சரணம் சரணம் பிரபத்தியே. இப்படிப்பட்ட பாதங்களை உடைய விஷ்ணுவே உனக்கு என் நமஸ்காரங்கள். சரியா? இப்ப நான் சொல்றேன், என் கூட சேர்ந்து சொல்றீங்களா?
ம்.
சப்ரேம பீதி
சப்ரேம பீதி
சப்ரேம பீதி
கமலாகர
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 பல்லவாப்யாம்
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 சம்வாகனேபி
சம்வாஹனேபி
சம்வாகனேபி
சபதிக்லம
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 மாததானௌ
மாததானௌ
மாததானோ
காந்தா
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 வவாங்மனச
பவாங்மனச
பவாங்மனச
கோச்சர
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 சௌகுமார்யௌ
சௌகுமார்யௌ
சௌகுமார்யோ
ஸ்ரீ வெங்கடேச சரணௌ
ஸ்ரீ வெங்கடேச சரணௌ
ஸ்ரீ வெங்கடேச சரணம்
சரணம் பிரபத்யே.
சரணம் பிரபத்யே.
சரணம் பிரபத்யே.
இன்னொரு நாள் இன்னொரு ஸ்லோகம் பார்க்கலாம்.